Hello friends, welcome to Kalai Kitchen. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நட்ஸ் புட்டிங் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா பேரிச்சம்பழம், அக்ரூட், வால்நட், கருப்பு பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா, முந்திரி, பாதாம் பிசின், அப்புறம் வந்து வெள்ளரி விதை, இதெல்லாத்தையும் நம்ம ஒரு தண்ணி ஒரு பவுலில் போட்டு ஸ்டோக் பண்ணுறதுக்காக ஊற வச்சுக்கிறோம். இப்போது இரநூத்தம்பது கிராம் பால் எடுத்து குங்குமப்பூவை அதில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம். ஏன்னா கலருக்காக குங்குமப்பூ போட்டு கொதிக்க வச்சுக்கிறோம். அதை கொதிக்க வச்சுட்டு ப கேசர் பாதாம் பவுட்ரு இருக்கு இல்லையா, அது கூட நல்லா தண்ணியில் கலக்கி அதுலேயும் சேர்த்து கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சிட்ட பிறகு நம்ம ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா நட்ஸையும், அதை வந்து எடுத்து அதில் இருக்கிற அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற சீடு விதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறோம். மாற்றிட்டது பாருங்கள், விதையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறோம். நாட்டு சர்க்கரை நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இனிப்புக்காக. பாதாமில் இருக்கிற தோலையும் உரித்து அது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அந்த நம்ம பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம இது கூட பால் கொஞ்சம் சேர்த்து நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். அரைச்சிட்டு இதே பவுல்லையே நம்ம சேர்த்துக்கிறோம். பவுலில் சேர்த்துட்டு நம்ம கேசர் பாதாம் பால் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலையும் கூட சேர்த்து ரெண்டு ஸ்ட்ராபெரி வச்சுருக்கேன். அதை வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக இதை நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம வந்து அதே பவுலில் மாற்றிக்கிறோம். மாற்றிட்டு ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா கேசர் பாதாம் ப பவுடர் பால், அதை நல்லா ஆற வச்சு வச்சு தனியாக அதை வச்சுருக்கோம். அது கூட அகரகர், அதாவது கடல் பாசி, அது ஒரு நாலு கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா காய்ச்சிட்டு அந்த பாலோடு சேர்த்து நம்ம அது கூட சேர்த்து ஊற்றிக்கிறோம். அந்த அகரகர் பேஸ்ட்டோடு சேர்த்து அந்த பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதும் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க நெட்ஸு நட்ஸோட இதில் வந்து நம்ம சேர்த்து கலந்து வச்சுக்கிறோம். அந்த புட்டிங்கில் நல்லா கலந்து வச்சுட்டு அந்த கலவையில் நம்ம வந்து அந்த பாதாம் பிசின் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து கலந்துக்கிறோம். கலந்துட்டு நம்ம ஸ்ட்ராபெரி கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை டெக்கரேஷனுக்காக மேலே வச்சிடுறோம். வச்சுட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சோம்னா நல்லா நமக்கு நட்ஸ் புட்டிங் தயாராகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப் கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.